ஸோ இந்த சம் கவனிங்க, என்ன கொடுத்துருக்காங்க? ராம் என்பவர் 20% லாபத்திற்கு 405க்கு ஒரு கடிகாரத்தை விற்றால், ஸோ அவன் வந்துட்டு என்ன பண்ணுறான், ராம் வந்துட்டு 20% லாபம் வச்சு 405 ரூபாய்க்கு வந்துட்டு விற்றுருக்கான். ஓகேவா? ஸோ அதோட அடக்க விலை என்ன? அடக்க விலை, குறித்த விலை, வாங்கிய விலை, இதெல்லாமே வந்துட்டு ஒன்று தான். ஓகேவா? ஸோ அடக்க விலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடக்க விலை ஈக்குவல் டு, ஸோ ரெண்டு மெத்தட் சொல்லித்தரேன், எப்படி கொஷினை வச்சு ஈஸியாக போடலாம் அப்படிங்கிறதையும் சொல்லித்தரேன், ஃபார்முலா என்ன அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். ஸோ அடக்க விலை is equal to 100 by 100 plus லாப சதவீதம் இன்ட்டு விற்ற விலை. ஓகேவா? ஸோ இதான் வந்துட்டு அடக்க விலைக்கான ஃபார்முலா. ஸோ இதையே நீங்கள் வந்துட்டு எப்படி போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்துட்டு ஒரு விலை வந்துட்டு கிடச்சிருக்கு. ஓகேவா? 405 ரூபாய்க்கு வந்து விற்றுருக்கான். எப்படி விற்றான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காஸ்ட் ப்ரைஸ், அந்த அடக்க விலையோட. ஓகேவா? ஸோ அவன் வந்துட்டு ஒரு விலை நிர்ணயிச்சிருப்பாங்கல்ல, அந்த நிர்ணயித்த விலையோட 20% அந்த விலையிலேருந்து லாபம் அடைஞ்சிருக்கு. லாபம் அடைஞ்சிருக்கு அப்படின்னா என்ன பண்ணிக்கணும்? கூட்டிக்கணும். இதுவே நஷ்டம் அடைஞ்சிருக்கு அப்படின்னா என்ன பண்ணணும்? கழிச்சிடணும். ஓகேவா? ஸோ ஆல்ரெடி நஷ்டத்தில் வந்துட்டு இதே மாதிரி ஒரு சம் போட்டிருப்பேன். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க, நிறைய கவனிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ இல்லைனாலும் சொல்லித்தரேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இதுதான் அந்த மெத்தட். ஓகேவா? ஸோ அப்போ இதுதான் வந்துட்டு கொஷினில் கொடுத்துக்கிறதுக்கான ஒரு ஆன்சர். அப்போ இந்த 100 இங்கிட்டு போகிறப்ப என்ன ஆகிடும்? அதாவது 100 வந்துட்டு என்ன பண்ணலாம், நம்ம இப்போ கீழே ஒன்றுமே இல்லைனா 1 இருக்கதா அர்த்தம். ஸோ கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணலாம். பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்குது? 100x plus 20x divided by 100 equal to 405 அப்படின்னு கிடைக்குதா? 100ஓட 20 கூட்டினா எவ்வளோ? 120. ஸோ 120x by 100 equal to எவ்வளோ? 405. நம்மளுக்கு தேவையானது என்னது? எக்ஸுங்கிற அந்த அடக்க விலை தான் தேவை. ஸோ அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 405 into 100 divided by 120. ஓகேவா? புரியுதா? ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாமா? 5 2 10, 6 2 12. ஸோ மூணாவது வாய்ப்பாடில் கேன்சல் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு இது எத்தனை தடவை கிடைக்குது? 3 5. ஸோ 135 கிடைக்குது. ஸோ அப்போ 2 5 வகுக்கலாமா? வகுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்? 2.5 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ அப்போ 135ஓட 2.5 வந்துட்டு என்ன பண்ணுறோம் நம்ம? இப்போ பெருக்கிறோம். ஓகேவா? ஸோ அப்படி பெருக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்னா 337.5 அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேவா? ஸோ அப்படி கிடைக்கிற இந்த தான் வந்துட்டு என்னது, இந்த வாட்சுக்கான கடிகாரத்துக்கான அடக்க விலை. ஓகேவா? புரியுதா? இது வந்துட்டு கொஷினை வச்சு இந்த ஸ்டெப் எப்படி எழுதலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். ஸோ உங்களால் ஃபார்முலா படிக்க முடியும், நான் ஃபார்முலா வச்சு என்னால் ஃபார்முலாலாம் நல்லா படிச்சுக்க முடியும் அப்படிங்கிறவங்க நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ அதுபடி எப்படி போடலாம் அப்படின்னா 100 பை 100 ப்ளஸ் லாபத்தோட சதவீதம் வந்துட்டு என்னது? 20%. ஸோ 20 கூட்டிக்கிறோம். விற்ற விலை வந்துட்டு எவ்வளோ? 405. ஓகேவா? ஸோ டேரெக்டாக இந்த ஸ்டெப் வந்துடும். அதுதான் ஃபார்முலாவுக்கானது. இது வந்து கொஷின்லேருந்து நம்ம வந்துட்டு எப்படி அப்படிங்கிறத போடுறது இது. ஓகேவா? ஸோ நல்லா இன்னொரு தடவை ரீவைண்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, புரியல அப்படின்னா இது உங்களுக்கு நல்லா யூஸ் ஆகும். ஓகேவா? ஸோ அப்போ 100 பை 120 இன்ட்டு 405. ஓகேவா? ஸோ ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். 5 2 10, 6 2 12, மூணாவது வாய்ப்பாடில் கேன்சல் பண்ணோம் அப்படின்னா இது 335, இது ரெண்டு தடவை, ஓ ரெண்டு ரெண்டு, 2.5 தடவை வந்துட்டு 5. ஸோ அப்போ இதையும் இதையும் பெருக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்குது? 337.5 அப்படிங்கிறது தான் இதுக்கான அடக்க விலை. ஓகேவா? புரிஞ்சுதா எப்படி போட்டிருக்கோம் அப்படின்னு? புரிஞ்சுதுன்னா லைக் பண்ணுங்கள். புரியலன்னா என்ன புரியல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். பிளேலிஸ்ட் செக் பண்ணுங்க. நான் எல்லா சம்ஸ்க்கான ஆன்சர்ஸுமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்னும் நிறைய சம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.